சுண்டலோ பொங்கலோ வாங்கி சாப்பிட்டுட்டு போறதல்ல. மார்கழி பஜனைக்காக பாடப்பட்ட பாடல் அல்ல அது, மக்கள் வாழ்வுக்காக பாடப்பட்ட பாடல். ஆலிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல். ஆலின கடல், கடலிலே துயிலக்கூடியவன் பரந்தாமன். ஆலிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆலியுள் புக்கு முகந்து கொடு. இந்த மேகமெல்லாம் நீர்நிலைகளிலே, கடலிலே அல்லது நீர்நிலைகளிலே உள்ள நீரை அப்படியே சூரிய வெப்பத்தில் ஆவியாகுது. அதை அப்படியே இந்த மேகங்கள் கிரகிச்சுட்டு மேலே போயிடுது. அந்த மேகம் எப்படி இருக்கும்? சூழ் கொண்ட மேகம் கருப்பாக இருக்கும். யார் மாதிரி? பரந்தாமா ஒன்னே மாதிரி, திருமாலே ஒன்னே மாதிரி. ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மைகருத்து. ஊழி முதல்வன் யாரு? பரம்பொருள். அவனுடைய உருவம் எப்படி? கருப்பு. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அடுத்தாப்புல ஒரு சயின்ஸு, பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. விஞ்ஞானிகள் இன்னைக்கு மிரண்டு போயிருக்கலாம், எப்படி இந்த அம்மா சொல்லுது? இதை படிக்கிற போது அந்த அம்மாவுக்கு 14 13 வயசு தான் ஆண்டாள் நாச்சியாருக்கு. எப்பவுமே லைட் வேவுக்கு வந்து பவர் அதிகமா, சவுண்ட் வேவுக்கு பவர் அதிகமா? வேகம் எதுக்கு அதிகம்? சவுண்ட் வேவுக்கா அல்லது லைட் வேவ்ஸ்க்கா? இதை விஞ்ஞானம் அப்ப கண்டுபிடிக்காத காலம். நீங்க மழை வருவதற்கு முன்னால் ரெண்டு அறிகுறி வரும். ஒன்று மின்னல் மின்னும், வானத்திலே மின்னல் மின்னும். அப்புறம் இடி இடிக்கும். வானத்திலே மின்னலும் இடியும் வந்தால் மழை வரப்போகிறதுன்னு அர்த்தம். ஆக்சுவலாக இந்த மின்னலையும் இடியையும் பார்த்து தான் மயில் ஆட ஆரம்பிக்கும். இதுல இந்த ரெண்டுமே நல்லா கவனிங்க, மின்னலும் இடியும் ஒரே நேரத்திலே தான் வானத்திலே உருவாகுது. இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. அதை அளக்கிற கருவியெல்லாம் வச்சுட்டாங்க. மழை பெய்வதற்கு முன்னால் மின்னலும் இடியும் ஒரே நேரத்திலே தான் தோன்றுகிறது. ஆனால் முதல்ல எது? மின்னல் நமக்கு தெரியுமா, இடி நமக்கு தெரியுமா? இடி கேட்குமா அப்படின்னு கேட்டா இதுக்கு யாராலும் விடை சொல்ல முடியாது. ஆண்டாள் நாச்சியார் விடை சொல்றாங்க.
ஆலிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆலியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆலி போல் மின்னி. ஆலினா சக்கரம், கடல்னு ஒரு அர்த்தம், இன்னொன்று சக்கரம். பரந்தாமன் கையிலே இருக்கக்கூடிய சக்கரம் சுதர்சன சக்கரம். அது மாதிரி மின்னு தான். எது? மின்னல். அப்ப முதல்ல மின்னல் தான் வரும். நான் சொல்லல, ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிற அறிவியல். பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆலி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. அதுக்கப்புறம் தான் இடிச்சத்தம் கேட்கும். எது மாதிரி? வலம்புரி சங்கு. ஆலி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாளாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய். ஒரு 4 நாளைக்கு முன்னால வாட்ஸ்அப்பில் ஒரு அருமையான 2 குழந்தைங்க, உங்களை பல பேர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப வைரலானது. தமிழ்நாட்டில் இப்போ அதிகமாக வைரல் ஆன ஒரு வீடியோ அது, சின்ன வீடியோ. ஒவ்வொரு நாளும் அந்த சென்னையில் உள்ள செட்டிநாடு ஸ்கூல்னு நினைக்கிறேன், நகரத்தாருடைய ஸ்கூல் தான் அது. அதில் உள்ள 2 பையங்க, ஒரு பையன் வந்து பாட்டை சொல்லுவான், டெய்லி ஒரு பாட்டு, மார்கழி ஆரம்பித்த உடனே ஒரு பாட்டு. அதுக்கு பிறகு இன்னொரு பையன் வந்து அதுக்கு விளக்கம் சொல்லுவான். அந்த பையனும் அவ்வளோ அழகாக படித்தான், இந்த பாட்டை தான் படித்தான். நான் இப்போ சொல்கிற பாட்டை தான் படித்தான். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 6ஆம் வகுப்பில் இருந்து 11 வரைக்கும் நான் படித்தேன்ல, அப்போ ஒவ்வொரு ஆண்டும் திருப்பாவை ஒப்புவித்தல் போட்டி ஆண்டாள் கோயிலில் நடக்கும். ஆண்டாள் கோயிலுக்கு பின்பக்கம்தான் குருஞான சம்பந்தர் இந்து உயர்நிலை பள்ளி, அதான் நான் படித்தது. அதனால் அந்த போட்டியில் கலந்துக்க போவேன். 6ஆம் வகுப்பு படிக்கிற போது எனக்கு பரிசு கிடைக்கல. 30 பாட்டையும் மனப்பாடம் பண்ணணும். அதில் அவங்க எந்த பாட்டை கேட்குறாங்களோ அதை டக்குன்னு சொல்லணும். சொன்னால் எங்க திருப்பதியிலிருந்து வெள்ளி டாலர் ஆண்டாள் கோயிலுக்கு குழந்தைகளுக்கு பரிசு கொடுப்பதற்காக வெள்ளி டாலர், நல்ல கனமான வெயிட்டான டாலர். அந்த வெள்ளி டாலர் வந்து திருப்பதியிலிருந்து வரும். 6ஆம் வகுப்பில் எனக்கு அது கிடைக்கல. 7ஆம் வகுப்பில் இந்த பாட்டை பாடித்தான் எனக்கு நான் வாழ்க்கையில் வாங்கின முதல் பரிசு திருப்பதியிலிருந்து வந்த அந்த வெள்ளி டாலர்.
ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து தாளாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல். அந்த பையன் விளக்கம் சொன்னான், அந்த அம்மா மழை பெய்யறதுக்காகத்தான் இதை பாடிச்சு, மழையை அது மழை பெய்யறதுக்காக வேண்டினதான். ஆனால் அது திக்ஜம் புயல் மாதிரி பெஞ்சிடக்கூடாது, வாழ்கிற மாதிரி பெய்யணும். எப்படி மழை வேணும், உலகத்துக்கு மண்ணுக்கு மழை தேவை. ஆனால் அது திக்ஜாம் புயலில் வந்த மழை மாதிரி இருந்தா எல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிடும். வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி மழை பெய்யணும். அந்த பையன் சொல்கிறான், அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் தான் படிப்பான் அந்த பையன். அந்த பையன் அதுக்கு விளக்கம் சொல்கிறான், வாழ உலகினில் பெய்திடாய். ஆண்டாள் நாச்சியார் போடுற வார்த்தை, வாழுகிற மாதிரி உலகத்தில் பெய். புயலாவோ சூறைக்காற்றாவோ பெருமழையாகவோ வந்து வாழ விடாமல் பண்ணிராத, வாழ உலகினில் பெய்திடாய். இதை சொல்லிட்டு அந்த பையன் இன்னொரு விஷயம் சொன்னான், தமிழுக்குள்ள பெரிய சிறப்பே சிறப்பு லகரம் தான். இந்த சிறப்பு லகரம் இருக்குல்ல, வாழைப்பழம், இந்த சிறப்பு லகரம் இருக்குல்ல, இதுக்கு இணையான ஒரு எழுத்தை உலகத்திலே உள்ள 3000 மொழிகள்லையும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. உலகத்திலே இன்றைக்கு வழங்கி வரக்கூடிய 3300 மொழிகள், எந்த மொழியிலேயும் தமிழிலே உள்ள இந்த சிறப்பு லகரத்துக்கு இணையான ஒரு எழுத்தை கண்டுபிடிக்கல. நீங்க ஆங்கிலத்தில் அழகன் அப்படின்னா என்ன போடுவீங்க? ஏ போட்டு இசட்டு ஹெச் ஏ 3 எழுத்தை போடுவோம். இருந்தாலும் இந்த உச்சரிப்பு வருமா? அசகன்னு தான் வரும். இது தமிழுக்குள்ள பல சிறப்புகள்ல முக்கியமான சிறப்பு இந்த லகரம். இது ஆண்டாள் நாச்சியார் எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. ஆனால் தெய்வீக வரம் பெற்ற குழந்தை. திருமகளுடைய அவதாரம் இல்லை. நிறைய பேர் திருமகளுடைய அவதாரம் ஆண்டாள் நாச்சியார் நினைச்சிட்டு இருக்காங்க, கிடையாது. அவள் பூமகளினுடைய அவதாரம். புவி பாரத் புவியிலே வந்து பக்தர்களோடு பக்தர்களாக இருந்து பரந்தாமனை அனுபவிக்க வேண்டும். உண்மையான பக்திங்கிறது பூலோகத்தில் தான் இருக்குது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு மேலே இருக்கிறதுனால தேவர்கள் எல்லாம் ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு. தேவர்கள் அத்தனை பேரும் அயோக்கிய போயிடுங்க.
நான் சொல்றதுக்கு யாரும் வருத்தப்படாதீங்க, நம்ம புராணத்திலே இருக்கு. தேவர்கள் ஏதாவது கஷ்டம்னா தான் சாமியை கும்பிட போவான். அதே மாதிரி எல்லா அட்டூழியமும் பண்ணுவாங்க. அவங்க ஏதாவது பிரச்சனை வராத வரைக்கும் அவன் பாட்டு ரம்பை ஊர்வசி மேனகை இவங்க டான்ஸை பார்ப்பான், என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்ல ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏதாவது கஷ்டம்னு வந்தால் அவங்களுக்கு கையால் ஆகாது, அவங்களால எதுவும் எதிர்த்து சண்டை போட முடியாது. அதுக்கு மும்மூர்த்திகளையும் போய் வேண்டுவாங்க. அதனால தான் நம்ம ஆட்கள் பூரா இறைவன்கிட்ட வேண்டுகிற போது சொர்க்கம் வேண்டும் என்று கேட்க மாட்டார்கள். சொர்க்கம் என்பது வேறு, முக்தி என்பது வேறு. சொர்க்கம் என்பது தேவலோகம், ரம்பை ஊர்வசி டான்ஸ் இருக்கும், பாட்டு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அது தேவையில்லை. அதெல்லாம் சிற்றின்பம், சாதாரண இன்பம். அது தேவர்களுக்கு வேணா சரியா இருக்கும். ஆனால் நாங்கள் உன்னுடைய பாத நிழல் தான் எங்களுக்கு முக்தி. எங்களுக்கு சொர்க்கம் வேண்டாம், முக்தி வேண்டும். முக்தி என்பது இறைவனுடைய நிழல், சொர்க்கம் என்பது இடையில இருக்கக்கூடிய ஸ்டேஷன். திருப்பத்தூருக்கு டிக்கெட் எடுத்தா திருப்பத்தூர்ல தான் இறங்கணும், வல்ல தர்மபுரியில் இறங்கக்கூடாது. எங்க எடுக்கிறோமோ அங்கதான் போக முடியும். டெஸ்டினேஷன், நம்முடைய அல்டிமேட் டெஸ்டினேஷன் எதுனா அதுதான். இந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த பாட்டில் 7 இடத்துல அது லகரம் வருது. ஆழிமலை கண்ணா ஒரு லகரம் வருதா? திரும்ப நீங்களே எண்ணிக்கிங்க, நான் விரலை மட்டும் காட்டுறேன். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் போல் உருவம் மெய்கருத்து, பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாளாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகில் பெய்திடாய். உலகத்தில் எந்த கொம்பனும் இப்படி பாட முடியாது. ஆண்டாள் நாச்சியார் அருள் பெற்ற அந்த பூமாதேவியினுடைய அவதாரமாக இருந்து அற்புதமாக அந்த திருப்பாவையை பாடியிருக்கிறார்கள். மார்கழி மாதம் அவ்வளவு சிறப்பானது. இன்னொன்று, குருட்சேத்திர போர் நடந்ததும் மார்கழி மாதம்தான். நம்முடைய பெரியவர்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ராமனை போல நட, ராமன் நடந்ததை போல நட, கண்ணன் சொன்னதை போல நட. மறந்து போய் கூட கண்ணன் நடந்த மாதிரி நடந்துடாத.
கண்ணன் நடந்தது மாதிரி நடந்துராத, ராமன் எப்படி நடந்தானோ அது போல நட. ஆனால் கண்ணன் உபதேசம் பண்ணான். கண்ணனுடைய உபதேசம் பகவத்கீதை, ஐந்தாவது வேதம். ரிக் யஜுர் சாம அதர்வண வேதம் என்ற 4 வேதங்களை தாண்டி ஐந்தாவதாக ஒரு வேதம் என்று அங்கீகரிக்கப்பட்டது எது என்று சொன்னால் பகவத்கீதை. ஐந்தாவது வேதமான பகவத்கீதையிலே கண்ணன் முழுக்க முழுக்க உபதேசம் தான் பண்றாரு. ஆனா அது மாதிரி அவர் நடந்தாராங்கிறது கேள்விக்குறி. மகாபாரதம் முழுக்க முழுக்க கண்ணனுடைய சூழ்ச்சி தான் அதுல இருக்குது. அதனால கண்ணன் சொன்னதை போல நட, பகவத்கீதையின்படி நடக்கலாம். ஆனா கண்ணன் நடந்த மாதிரி நடக்கக்கூடாது. இப்ப ராம அவதாரம் முன்னால வந்ததா, கிருஷ்ண அவதாரம் முன்னால வந்ததா? ஐ மீன் இவர் கிருஷ்ணர். ராமன் முன்னாலேயா கிருஷ்ணர் முன்னாலேயா? ஐயா, ராம அவதாரம் தான் முன்னால வந்தது. ஏனென்றால் ஒருத்தருக்கு ஒன்று சொல்றதுக்கு முன்னால நாம அது மாதிரி நடந்து காட்டணும். இதை எளிமையா எது ராமர் முன்னாலேயா கிருஷ்ணர் முன்னாலேயாங்கிறதுக்கு வாரியார் சுவாமிகள் ஒரு எளிமையான ஒரு இதை சொல்லுவார். ராமனுக்கும் சீதைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனவுடனே காட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்க தலை தீபாவளியை எங்கே கொண்டாடி இருப்பாங்க? ராமனுக்கும் சீதைக்கும் கல்யாணமாகி காட்டுக்கு போயிட்டாங்கல்ல, அப்போ தலை தீபாவளியை எங்கே கொண்டாடி இருப்பாங்கன்னு உடனே ஒரு பையன் விருட்டுன்னு எந்திரிச்சு சொல்லுவான், தலை தீபாவளியை காட்டில் தான் கொண்டாடி இருப்பாங்கன்னு. அடமடையா, அவங்க காலத்தில் தலை தீபாவளியே கிடையாது. எவ்வளோ எளிமையாக கருத்துக்களை சொல்கிறார் பாருங்க. என்ன இப்போ நமக்கே நல்லா படித்தவங்களே நீ திடீர்னு இந்த கேள்வியை கேட்டால் ஐயா கரெக்டாக சொல்லிட்டாங்க. அது ஆன்மீகத்தில் ஆனந்தம் ஊட்டின அந்த இதில் தொய்ந்ததுனால மற்றவங்க உண்மையை சத்தியமாக சொல்லுங்கள், சவுந்தரவாண்டிக்கெல்லாம் சந்தேகம் வந்திருக்கும். ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பீங்க எது முன்னாலன்னு. எனக்கே வந்து தடுமாற்றம் வரும் பல இடங்களில், யாராக இருந்தாலும் தடுமாற்றம் வரும். ஆனால் அதை எளிமையாக எல்லாரும் உணர்ந்துக்கிற மாதிரி வாரியார் சுவாமிகள் சொன்னார், ராமன் காலத்தில் தீபாவளியே கிடையாது. ஏன்னா ராமாவதாரத்துக்கு பின்னால் தான் கிருஷ்ணாவதாரம் வந்தது. அதில் தான் வந்து நரகாசுரனை வதம் பண்ணார். நரகாசுரன் வதைத்த நாளை தீபாவளியாக கொண்டாடணும்னு நரகாசுரன் கேட்கல.
அவங்க அம்மா தான் கேட்டா, சத்தியபாமா தான் கேட்டா, நரகாசுரனுடைய தாய் தான் கேட்டா. எந்த ஒரு மகனும் இறந்த நாளை கொண்டாட வேண்டும்னு அம்மா கேட்க மாட்டா. ஆனால் தன்னுடைய குழந்தை அயோக்கியனாக இருந்தான், அவனுடைய இறப்பை உலகம் முக்கியம், தன்னுடைய மகனை விட அதர்மத்தை விட தர்மம் முக்கியம். ஆகவே மகன் என்றும் பார்க்காமல் இது அதர்மம் அழிந்த நாள் என்று மக்கள் கொண்டாடட்டும்னு கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்டது ஒரு தாய். ஆக ராமாவதாரத்துக்கு பின்னால் தான் அது என்ன பொருள் என்று சொன்னால், நாம் ஒன்றை சொல்லுவதற்கு முன்னால் நாம் அதன் பிரகாரம் நடக்கணும். மார்கழி மாதம் 30 பாட்டையும் படிங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் அந்த 30 பாட்டையும் நாம் படிச்சுட்டு வரணும் இல்லையா? எல்லாம் ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு அம்மா குழந்தைய கூட்டிகிட்டு போச்சு. போய் குழந்தை அதிகமாக, பையன் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றான், அவனை திருத்தி எப்படியாவது திருத்துறதுக்கு நல்ல வழி சொல்லுங்கன்னு. அவர் போயிட்டு ஒரு மாதம் கழித்து வாங்கன்ட்டார். இந்தம்மா ஏன் ரொம்ப தூரத்துலேருந்து வருது? ஐயா ரொம்ப தூரத்துலேருந்து வர்றேன். பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு இன்னொரு தடவை வாங்க அப்படின்னுது. அது அந்த அம்மாவும் போயிட்டு ரொம்ப தூரம் 10-20 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு திரும்ப ஒரு மாதம் கழித்து வந்தது. வந்தவொடனே அந்த குழந்தையை கூப்பிட்டு இனிப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லை, கெடுதல் அப்படின்லாம் உபதேசம் பண்ணார். அந்த அம்மா கேட்டது, ஏய்யா இதைத்தானே நாங்கள் ஒரு மாதம் முன்னால் கேட்டோம், அப்போவே நீங்கள் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலன்னு. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம், அப்போ நானே இனிப்பு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் இனிப்பு அதிகமாக சாப்பிடுகிற போது நீ இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு உன்னை சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு, இல்லை எனக்கு என்ன தகுதி இருக்கு? ஆக கிருஷ்ணர் வக்கனையா பகவத்கீதையை சொல்லலாம், ஆனால் நீ சொல்லிட்டு போயிடுவ, நீ கடவுள் அவதாரம் சொல்லிட்டு போயிடுவ, எப்படி நடக்கிறது அப்படின்னா அதுக்கு முன்னாலேயே அவர் நடந்து காமிச்சார். அதே ஸ்ரீமன் நாராயணன் ஒரு அவதாரத்திலே நடந்து காண்பித்த வைத்துத்தான் பகவத்கீதையை அடுத்த அவதாரத்தில் சொல்றார். அவரே வாழ்ந்து காட்டிட்டு, வாழ்ந்து காட்டுவதற்காக வந்த அவதாரம் ராம அவதாரம். அந்த வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு மெசேஜாக, செய்தியாக அடுத்த தலைமுறைக்கு சொன்னது பகவத்கீதை. அதான் ராமனுடைய பாதை, அதுதான் பகவானுடைய கீதையாக மாறியது. ராமாயணமும் மகாபாரதமும் ஒரே மாதிரியான நீதிகளைத்தான் இந்த மண்ணிலே சொல்லுகிறது. ஆனால் சொல்லுகிற விஷயத்திலே விஷயம் ஒண்ணுதான், ஆனால் சொல்லுகிற முறையிலே ஒரு சின்ன வேறுபாடு. ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சொன்னது ராமாயணம், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று சொன்னது மகாபாரதம்.
கடலளவு ராஜ்யத்தை கூட கைவீசி எறிந்துவிட்டு காட்டுக்கு போன காகுத்தனுடைய கதையை சொல்லுவது ராமாயணம். சகோதரனுக்கு குண்டுமணி நிலம் கூட கொடுக்க மாட்டேன் என்று ஒரு குருட்சேத்திர போரை நடத்தியது மகாபாரதம்.